மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடக்கும் விதையை கூட தன் வியர்வையால் பயிராக்கும் விவசாய பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களையும் பொங்கல் நல்வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே இந்த அரங்கத்தின் நடுநாயகமாக அமர்ந்திருக்கும் நமது நடுவர் அவர்களுக்கும், வேற வழி இல்லை எதிரணியினருக்கும், புதுமையை போற்றி பாதுகாக்க இங்கே கூடியிருக்கும் என் அணியினருக்கும், Madison விஸ்கான்சின் தமிழ் சங்கத்தை சார்ந்த உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களையும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிக்கிறேன். என் சின்ன வயசுல பொங்கல் பண்டிகை வர்றது மட்டும் கரெக்டாக தெரிஞ்சிருங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் அம்மா பண்ணுவாங்க பாருங்க ஒரு அதிரி புதிரி, பரன் மேலே இருக்கிற எல்லா பாத்திரமும் பழைய துணிமணி எல்லாம் நடு வீட்டில் கிடக்கும். அதை அப்படியே ரெண்டாக பிரிப்பாங்க. பிரித்ததை பழசையெல்லாம் கழிச்சு ஒழிச்சிட்டு வீட்டை நல்லா வெள்ளை அடிச்சு பல பலன்னு அப்படியே பளிச்சுன்னு சுண்ணாம்பு அப்படியே ஒட்டணும்னு வச்சுக்கோங்க, சட்டையில் அவ்வளோ சுண்ணாம்பு ஒட்டும். அந்த மாதிரி பல பல நாக்கி வீட்டை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க. அப்ப தெரியும் எனக்கு பொங்கல் வந்துருச்சு அப்படின்னு. அந்த பொங்கல்ல நம்ம பழைய துணிகள் எல்லாம் கழிக்கிறோம் இல்லையா? பழைய துணிகள் எல்லாம் கழிச்சிட்டு புதிய துணிகளையும் புதிய ஆடைகளையும் நம்ம உடுத்திக்கிட்டு வீட்டை புதுசா மாத்திக்கிட்டு இருக்கிற பார்க்கும்போது எனக்கு ஒன்று நல்லா புரிஞ்சுது. பொங்கல் என்பது நம்ம பழமையை காப்பாற்ற செய்யற சாதாரண சடங்கு இல்லை, பழமையிலிருந்து பிறக்கும் புதுமையை கொண்டாடும் சிறப்பான பண்டிகை அப்படின்றது. சொன்னீங்கல்ல, பொங்கல் ஆரம்பிக்கிறதே போகியில தான் அப்படின்றது. என்ன பண்றோம்? பழசு எல்லாத்தையும் களைஞ்சிட்டு புதுசா பொங்கலை தொடங்குறோம். நம்ம பொங்கல் அன்னைக்கு புதுசா தானே எல்லாமே பயன்படுத்துறோம். புது வேஷ்டி சட்டை, எல்லாருக்கும் சிறப்பா பொங்கல் ஆரம்பிக்கணும்னா வார்த்தையில கூட இத்தனை புதுசு இருக்கு, இங்க பழசு எங்கெங்க இருக்கு? ஆஹ் அவர் சொன்னாரு, பொங்கலுக்கு நாங்க வேட்டி சட்டை போடுறோம், பொங்கலுக்கு நாங்க பாவாடை தாவணி கட்டுறோம் எல்லாம் சொல்றாருல்ல. அவரை பாருங்க, பாக்கெட் வச்சு வேஷ்டி கட்டியிருக்காப்ல. இது எந்த பாரம்பரியம்? இது எந்த பழமை நமக்கு? இப்போ வேஷ்டி கட்டுறதெல்லாம் சரிங்க, எத்தனை பேருக்கு இடுப்புல கட்டின வேட்டி எப்படா அவருன்ற பயத்திலே இருக்கீங்க? ஆ? வெல்குற வேஷ்டி இல்லாம நம்மளால இப்போ பாரம்பரியத்தை கடைபிடிக்க முடியுமா? பழமையை பாதுகாக்க முடியுமா? சின்னஞ்சிறுசுல இருந்து பெருசுங்க வரைக்குங்க கலர் கலரா அங்க பாருங்க. இந்த மாதிரி வேஷ்டியை எப்பயா சட்டை நீங்க எப்பயா பார்த்திருப்பீங்களா? இந்த கலர்ல ராமராஜன் மட்டும் தான் பார்த்திருப்பீங்க. இப்போ பாருங்க, எல்லாரும் நல்லா அழகா கலர் கலரா வேஷ்டி சட்டைன்னு போட்டு ஜாலியா சிறப்பா பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கிறோம். பழமையை பாதுகாக்கவும் இங்க ஒட்டிக்கோ கட்டிக்கோ புதுமை பொங்கல் தான் தேவைப்படுது இங்க. அப்புறம் இந்த கோலம் போட்டாங்களாமா. முன்னாடி எல்லாம் அரிசி மாவுல கோலம் போடுவாங்களாம். எங்க ராயல் ரைஸு ஒரு ரெண்டு பேக் இருபது கிலோ எடுத்துட்டு வீட்டுல போடுங்க பார்ப்போம். உங்க வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு அப்புறம் என்கிட்ட வந்து சொல்லுங்க.
அப்புறம் வந்து இங்க பாருங்களேன், அந்த அணியில இருந்து பேசுறவங்க அவங்க பழமைக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுன்றதே மறந்துட்டு எல்லாத்துக்கும் புதுமை புதுமைன்னே பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பாரம்பரியத்தை பாதுகாக்க கரும்பு கிடைக்கல, வேற என்ன பண்றது? புதுமையா யோசிச்சு ஒரு ஃபோம்ல கரும்பை செஞ்சு இங்க வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு காட்டி அங்க இல்லாத நெருப்பை இருக்கிற மாதிரி காட்டுறோம் பாருங்க. அதுதான் புதுமை பொங்கல். அதுக்கு தான் நாங்க பேச வந்திருக்கோம். முன் முன்னாடிலாம் எங்க பாட்டி சொல்லுவாங்க, டேய் பாரம்பரியம்டா, பழசுடா, அதை விட்டுறக்கூடாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டா, நீ வந்து விறகடுப்புல சமைச்சாதான் பொங்கல் ருசிக்கும், நீ வந்து மண்பானையில சமைச்சாதான் பொங்கல் சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு கவர்மெண்ட்ல ஒரு நாள் கேஸ் கனெக்ஷன் ஃப்ரீயா கொடுக்குறோன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க பாருங்க. அந்த கிழவி தான் முதல்ல போய் பேரை பதிஞ்சிட்டு வந்துச்சு. அன்னைக்கு இருந்த விறகு அடுப்பு போய் இன்னைக்கு கேஸ் ஸ்டவ் வந்துருச்சு, இண்டக்ஷன் ஸ்டவ் வந்துருச்சு. அன்னைக்கு இருந்த மண்பானை போய் இன்னைக்கு ப்ரெஷர் குக்கர் வந்துருச்சு. அன்னைக்கு இருக்கிற எல்லா பழசும் போய் இன்னைக்கு எல்லாம் புதுசு வந்துச்சு. என்னதான் நாங்க பயன்படுத்துற பொருள் மாறினாலும் நாங்க வைக்கிற பொங்கல் மாறல, அதோட சுவையும் மாறல, எங்களோட உணர்வும் மாறல. பழைய பொருட்களை மட்டும் ஒழிக்கிறது இல்லைங்க, பழைய சிந்தனைகளை ஒழிக்கிறது தான் இந்த பொங்கல். அது என்னன்னா, அது எனக்கு அதிக அதிக அடுத்தடுத்து நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னடா நம்ம பக்கத்துல ஒரு சேரை போட்டு சட்டி இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிடலாமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா காலம் நேற்று இருந்தது இன்று மாறியது, இன்று இருப்பது நாளைக்கு மாறுமா? அதுக்கு பேர் தாங்க புதுமை. நேற்று இருந்தது நேற்று இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் புதுமை புதுமை கிடையாது, அதுதான் பழமை. இந்த பழைய சிந்தனையெல்லாம் ஒழிச்சிட்டு புதிய சிந்தனையை வளர்க்குறோம்னு சொல்றேன்ல, எந்த மாதிரின்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அடுத்து சேரத்துக்கு கொண்டு இங்க வந்து உட்காந்துருக்கணும் நீங்க. இது வேற சொன்னாரு, பெரியவங்களுக்கு மரியாதை கொடு, பெரியவங்க சொல்றதா சட்டம். அப்படியெல்லாம் இல்ல, எது சரியோ அதுதான் சட்டம். பெரியவங்க சொல்றாங்க சின்னவங்க சொல்றாங்கன்றதெல்லாம் சட்டமாகாது இப்ப இருக்கிற புதிய சிந்தனையில. அப்புறம் படிச்சா வேலை கிடைக்கும், படிச்சா வேலை கிடைக்கும்னு எல்லாரும் படிப்பாங்க. திறமை இருந்தாதான் வேலை கிடைக்கும், அதுதான் புதிய சிந்தனை. கம்ப்யூட்டர் வேணாப்பா கெட்டு போயிருவேன், ஐயோ கம்ப்யூட்டரா என்னது இது அப்படின்லாம் முன்னாடி சொல்லுவாங்க. அது பழைய சிந்தனை. இப்போ என்ன பண்றோம், பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுக்குறோம், ஐபேட் கொடுக்குறோம், குரோம் புக் கொடுக்குறோம். ஏய் என்னாச்சு உன்னோட மினிட்ஸ் நீ இன்னும் முடிக்கல அப்படின்னு பிள்ளைங்களை விரட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் ரீடிங் மினிட்ஸ் எதுல? குரோம் புக்ல. இதுதாங்க புதிய சிந்தனை. இன்னும் ஒரு ஒரு முக்கியமான விஷயங்க, என்ன சொல்லுவாங்கன்னா ஊர்லலாம், ஏய் என்ன நீ பெரிய முன்னாடி பேசுற, ஏய் என்ன பெரியவங்க பேசிட்டு இருக்க உனக்கு என்ன வேலை, ஆம்பளைங்க பேசிட்டு இருக்கிறதுல உனக்கு என்ன உனக்கு என்ன வேலைன்னு பேசுற பழைய சிந்தனை போய் இப்போ ஃபேமிலியில எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. கணவன் மனைவி பிள்ளைங்களோட சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு உதாரணம், நான் என் பிள்ளைகிட்ட போய், எம்மா ஹை ஸ்கூலுக்கு ஓரியன்டேஷன் வந்துருச்சு, இரநூறு கோர்ஸ் சொல்கிறான், நீ என்ன படிக்க போறன்னு நான் பிள்ளைகிட்ட கேட்டு அது என்ன படிக்கணும்னு விருப்பப்படுதோ அதை தேர்வு செஞ்சு கொடுக்கறது தான் புதிய சிந்தனை. முன்னாடி மாதிரி பிறந்த உடனே சீல் அடிச்சு you are an engineer, நீ ஒரு லாயர், நீ ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்றது தான் பழைய சிந்தனை. இந்த பொங்கலோட உங்களோட பழைய சிந்தனை எல்லாம் போய் எங்களோட புதிய சிந்தனை பிறக்கணும். பாரதியாரோட கவிதை இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச்செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம், செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்து பேருருளாம் அறியாமையில் அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம். இந்த மாதிரியான புதிய சிந்தனையில முளைச்சதுதான் இந்த தலைமுறை. பெண்கள் வீட்டு வேலை தான் செய்யணுன்ற பழைய சிந்தனை போய் புதிய சிந்தனை முளைச்சதுனால தான் இப்போ பெண்கள் ஆண்கள் எந்த பேதமும் இல்லாம எல்லாரும் ஒரே மனித குலமாய் உயர்ந்த இடங்களை அடைஞ்சிட்டு இருக்கிறோம். மனித குலம் இன்னும் பெருசா வளர்ந்துகிட்டே இருக்கு. இன்னொன்னு ஜான்சி என்ன சொன்னாங்கன்னா, பழமை தான் வேறு, பழமை இல்லாம புதுமை இல்லை அப்படின்னாங்க. நீங்க பழமை வேறுன்னு ஒரு மரத்தை ஊனி அதே இடத்துல நின்றுட்டு இருக்க வேண்டியதான். நாங்க அப்படி மலர் மாதிரி மகரந்த சேர்க்கையில பூவா பரவி அந்த ஒத்த மரத்தை காடா மாத்தி இன்னும் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்துகிட்டு இருப்போம். அதுதான் எங்களோட புதுமையான சிந்தனை. பழமை நமக்கு அடையாளம் தான், பழமை வேணும் தான், ஆனா புதுமை தான் நமக்கான எதிர்காலம். அதை மறந்துடக்கூடாது மக்களே. இப்படி பெண்ணுரிமையில இருந்து, சுற்றுச்சூழல்ல இருந்து, சமூக நீதியில இருந்து எல்லாத்துக்கும் புதிய எல்லாமே நம்மளுடைய புதிய சிந்தனையின் பலன் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், இது நம்ம புதிய பொருட்களை கொண்டாடுறோம் பொங்கல் அன்னைக்கு, புதிய சிந்தனைகளை கொண்டாடுறோம் பொங்கல் அன்னைக்கு. முக்கியமான விஷயம், பொங்கல் அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே எல்லாம் வாட்ஸ்அப்ல கலர் கலரா வருமா. அவர் எத்தனை பேருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருப்பாருன்னு கேளுங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் எதுக்கு யூஸ் பண்றாங்க? பொங்கலோ பொங்கல்னு சொல்றதை விட்டுட்டு லைக்கு கமெண்ட் ஷேரா. எனக்கு ஒருத்தர் தெரியுங்க, இன்ஸ்டாகிராம்ல அவரும் அவரோட அன்பு மனைவியும் சேர்ந்து என்ன அலப்பறை பண்றாங்கன்னு அவர் சொல்றாரு. பொங்கலோ பொங்கல்னு சொல்லாம லைக்கு கமெண்ட்னு சொல்லுவாங்களாம். நல்லா கேட்டுக்கோங்க மக்களே.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். இந்த பாட்டை கேட்ட உடனே ஏய் நோட்ஸ் எழுதுறாங்க பாருங்க, ஏய் பழைய எம்ஜிஆர் பாட்டு, தலைவர் பாட்டு, பழமையை தான் சொல்லி புதுமையை விளக்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க இந்த பாட்டு காதுல கேட்கும் அந்த படத்தை பார்த்துருக்கீங்களா? தலைவர் கருப்பு கண்ணாடியை போட்டுக்கிட்டு பேண்ட் சட்டையில டக்கிங் பண்ணிக்கிட்டு பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலேயே டிராக்டர்ல ஏறி விவசாயம் செய்வாப்ல. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயே தலைவர் புதுமையை தொடங்கிட்டாரு. இந்த கூட்டம் இன்னும் பழமையை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. எங்க போய் சொல்றது நானு? இவங்க பழமை வேணும் பழமை வேணும்னு சொல்றவங்க, இவர் வந்து பொங்கல் அட்டை எழுதுவாராம். எப்படி எப்படி பொங்கல் அட்டை, விஜய் படம் சூர்யா படம் போட்ட பொங்கல் அட்டை எழுதி ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புவாராம். அதுல இவங்க பொங்கலை கொண்டாடி வாங்கலாம். ஸ்டாம்ப் ஓட்டாம அனுப்புனவர் தாங்க இவரு. பொங்கல் அட்டையெல்லாம் வாங்கி எழுதி கழுத்து ஸ்டாம்ப் ஓட்டாம வீட்டுக்கு வந்து எப்பா நான் அனுப்பின பொங்கல் அட்டை ஏ மாதிரி எனக்கு ஒருத்தன் அனுப்பிச்சிருக்காம்மா அப்படின்னு வீட்டுல சொல்லி அவங்க அப்பா கிட்ட அடி வாங்கிக்கிட்டு என்னங்க இதெல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க போங்க. வாட்ஸ்அப்ல பொங்கல் கொண்டாடுங்க, இங்க இருந்து வீட்டில் இருக்கிற உறவுகளுக்கெல்லாம் வீடியோ கால் பண்ணி பேசுங்க, வாய்ஸ் கால் பண்ணி பேசுங்க, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கோங்க. அவங்க கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வரும் பாருங்க உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து சொல்லும் போது, அடடா கூட இல்லாம இருக்கியடா, அந்த கண்ணீரோட மதிப்பு எங்கள் புதுமையான தொழில்நுட்பத்துல தான் உங்களை உண உங்களுக்கு உணர்த்தும். ஐயோ ஐயோ, இவங்களுக்கு சொல்றதுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்குங்க, என்ன சொல்றதுனே தெரியலையே. சரி, அதை எல்லாத்தையும் விடுங்களேன், அவங்க என்னமோ சொல்லிட்டு போட்டோம். புதுமை இல்லை, நாங்க பழமை நாங்க பழமைன்னு சொல்றாங்கல்ல. இந்த பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னங்கய்யா? பொங்கல் தினத்தன்று நாம் அதிகமாக கொண்டாட வேண்டியது பழமையா புதுமையா அப்படின்னு நல்லா சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த தலைப்பு தெரிஞ்ச உடனேயே நம்ம ஆள்கள் மூணு பேரும் குடு குடு குடுன்னு ஓடி போய் chat G P T dot com, hello chat G P T, Pongal தினத்தன்று கொண்டாட வேண்டியது பழமையே என்பதற்கு பத்து பாயிண்ட் கொடு. அது கொடுக்கும் பத்து பாயிண்ட். நம்ம சும்மா இருப்போமா? இதில் திருவள்ளுவர் என்ன சொன்னார், பாரதியார் என்ன சொன்னார், பாரதிதாசன் கவிதையும் சேர்த்து கொடு. அடாடாடாடாடாடா, சாட் ஜிபிடியவே குழப்பிட்டுறோம். அது என்ன பண்ணு தெரியுமா? கொடுக்கும் கவிதை வரி கொடுக்கும். முதல் வரி திருக்குறள், ரெண்டாவது வரி நன்னூல், மூணாவது வரி வேற ஏதோ ஒரு ஒருத்தர் எழுதுல இருந்து எடுத்து கொடுக்கும். அதையும் நம்பி மேடையில வந்து பேசிக்கிட்டு ஆமா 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 அதுவும் உண்மைதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஆட்கள் தான் இந்த பழமையை பேசிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே.
நல்லா மனசுல கை சொல்லுங்க, யாராவது லைப்ரரியில போய் புக்கு பார்த்து ரெஃபர் பண்ணீங்க? இல்லைன்னா ஓலைச்சுவடியில இருந்து நோட்ஸ் எடுத்துட்டு வந்தீங்களா? இல்ல இல்ல, எல்லாமே chat G P T, Google, YouTube video தாங்க ரெஃபரன்ஸ் நமக்கு. ஒரு சிலருக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொங்கப்படி பொங்கப்படின்னு ஒரு பாரம்பரியம், பொங்கல் படின்னு சொல்லுவாங்க. பொங்கல் படின்னா இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை எங்கள் ஏரியாவில் நிறைய இடத்துல பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, நம்மளுடைய உடன் பிறந்தவங்களுக்கு, நம்மளுடைய அக்கா பொண்ணு மாமா பொண்ணுங்களுக்கு நம்மளுடைய பாசத்தை காட்டுறதுக்காக உறவினர்கள் சேர்ந்து எல்லாரும் ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு குட்டி யானை எடுத்து பதினஞ்சு கட்டு இருக்கிற கரும்பு கட்டை தூக்கி போட்டுக்கிட்டு புது அரிசி, பருப்பு, வெல்லம், புது துணி, புது பாத்திரம், பண்டம், பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு பிள்ளையை கட்டி கொடுத்த ஊருக்கு வண்டியா போய் கூட பதினஞ்சு பேரையும் சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு, அம்மா பொங்கல் வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வருவாங்க. எப்படி எப்படி பதினஞ்சு பேரை கூட்டிக்கிட்டு கரும்பு கட்டியும் ஏற்றிக்கிட்டு அரிசி பருப்பெல்லாம் சுமந்துக்கிட்டு இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் கொடுத்துட்டு பொங்கல் வாழ்த்துக்கள்மான்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுவாங்களாம். அதை வாங்கி வச்ச மாப்பிள்ளை வீட்டாளு, என்னது போன வருஷம் கரும்பு ஆறு அடி இருந்துச்சு, இப்போ என்ன அஞ்சு அடியா இருக்கு, என்னென்ன கருப்பு கலர்ல இல்லை கரும்பு பச்சை கலர் கொண்டு வந்திருக்கா அவங்க என்ன. அடுத்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆமா இந்த அரிசி தானா, அந்த அரிசி இல்லையா, என்னது இது பட்டு சேலையில பட்டு பார்டர் கம்மியா இருக்கு, ஏழு எழுபது நொட்டு சொல்லி அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்தி அந்த பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, ஏமனே நீ என்னன்னே நீ இன்னும் பழைய ஆளா சக்தி மாதிரி ஜான்சி அக்கா மாதிரி வைத்தியலிங்க அண்ணா மாதிரி இருக்கிற, புதுசா மாறுனே, என் கூகுள் பே அக்கௌண்ட் சொல்றேன், காசை அனுப்பிச்சு விடு, எனக்கு பிடிச்ச கடையில பிடிச்ச மாதிரி வாங்கி சந்தோஷமா பொங்கலை கொண்டாடுறேன், நீ இதுக்காக அந்த பத்து பதினஞ்சு பேர்கிட்ட ஏச்சி பேச்சு வாங்காதண்ணே அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? பாரம்பரியத்தை கொண்டாடவும் உறவுகளை நாம் பாதுகாக்கவும் நம்மளுடைய உணர்வுகளை அது அடுத்தவங்க மதிக்கிறதுக்கும் புதுமை தான் உங்களுக்கு பயன்படுது. அப்புறம் இந்த ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டை பத்தி சொன்னாங்க. ஜல்லிக்கட்டு தமிழரின் பெருமை, ஜல்லிக்கட்டு நம்மளுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் மெரினா பீச்சில் சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, எல்லாம் யாரும் பழமையை பேசுற கூட்டம் இல்லைங்க, எல்லாமே புதுமையை பேசுற கூட்டம். நம்முடைய பழமையான ஜல்லிக்கட்டை பாதுகாக்கவும் இந்த புதுமையான தலைமுறை தான் இங்க வந்து நிற்கிறாங்க. அதுக்கு யூஸ் பண்ணது என்ன தெரியுமா? நீங்க சொல்ற மாதிரி பொங்கல் அட்டை இல்லைங்க, ஃபேக்ஸ் இல்லை, டெலிகிராம் இல்லை, ஃபேஸ்புக்கில் கூடின கூட்டம் எல்லாம் எல்லாம் வாட்ஸ்அப்பில் பேசி வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய ப்ரமோஷன்ஸை ஷேர் பண்ணி கூடன கூட்டம் தான் எல்லாம். எல்லாம் மொபைல் ஃபோனில் லைட் வச்சு காட்டும் போது இங்கே இருந்துட்டு, வா மெரினா பீச் எப்படி இருக்கு பார்த்தியா, நாங்கள் தமிழர்கள் ஜல்லிக்கட்டு வேணும்னு இங்கேருந்து போராட்டம் பண்ணோம்ல, அதுக்கெல்லாம் காரணம் இந்த புதுமையான தொழில்நுட்பங்கள் தான்.
போராட்டம் பழமைதான், ஆனா அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கான பிளானிங் புதுமை, அந்த பிளானிங் எக்ஸிக்யூட் பண்ண ப்ரமோஷன்ஸ் புதுமை, அதுல பார்ட்டிசிபேட் பண்ண ஒவ்வொரு இளைஞனும் நானும் போயிருந்தேங்க புதுமை. மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுதாங்க பழைய சிந்தனை. யாராவது ஒருத்தங்க பேசுனாங்கன்னா மைக்கு உரி விட்டுறதுங்க. இதாங்க பழைய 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 சிந்தனை. பாலைவனம் சோலைவனமாக வேண்டும், பசுங்கிளிகள் அங்கிருந்து பாட வேண்டும், சாலைகளிலே பல தொழிலும் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு, புதிய பொருட்களும் புதிய சிந்தனையும் புதிய தொழில்நுட்பமும் இந்த புதிய தலைமுறையும் தான் இந்த பொங்கல் தினத்தன்று கொண்டாடப்பட வேண்டியது என்ற தீர்ப்பை வழங்குமாறு நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.